வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு இப்போ இந்த காணொலியில் நான் சொல்ல இருக்கிற விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த தற்போது இந்த புலம்பெயர் தமிழர்களுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் அதே நேரத்தில் இந்த போராளிகளுக்குள்ள ரெண்டு பிரிவு, ஒன்று வந்து தலைவர் இருக்கிறாருன்ற பிரிவு, தலைவர் இல்லைன்ற பிரிவு என்று சொல்லி நிறைய முரண்பாடுகள் போய்கொண்டிருக்கு. அது சம்பந்தமாக உண்மையிலே நாங்கள் இந்த போராட்ட களத்தில் மக்களோடு மக்களாக நின்ற ஒரு கண்காணிப்பு பிரிவுன்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயே அங்கே மக்களின் விஷயங்கள் மட்டும், போராளிகள் போர்க்களத்தில் சண்டை பிடிச்சதை பற்றியெல்லாம் நாங்கள் சொல்ல வரையில. இந்த போராட்டம்ன்றது மக்களுக்குள்ளே வந்தால் போல் நடந்த விஷயங்களை நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை மக்களுக்கும் இருக்குது. ஏனென்றால் போராட்டம் மக்களுக்காக தொடங்கப்பட்டது. போராளிகளில் யார் கெட்டிக்கார போராளி, யார் கெட்டித்தனம் இல்லாத போராளின்றதுக்காக போராட்டத்தை தலைவர் செய்யலை. தலைவர் மக்களை நம்பித்தான் போராட்டத்தை வழி நடத்தினவர். மக்கள் தான் அவருக்கு உறுதுணையாக இருந்தது. அது வந்து உலகத்துக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கு பல போராளிகளுக்கு தெரியாமல் போராளிகள் பயமில்லாமல் வந்து தங்களுக்குள்ளேயே முரண்பட்ட கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கணும். அந்த வகையில் எனக்கும் ஒரு உரிமை இருக்குது, சொல்ல வேண்டிய ஒரு உரிமை இருக்குது. எனக்கும் தெரியும் பல விஷயங்கள். நான் இப்போவும் எங்கே போனாலும் அந்த நிகழ்வில் என்ன நல்லது நடந்தது, என்ன கெட்டது நடந்ததுன்றதை இன்றைக்கும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் மக்கள் மத்தியில். அந்த வகையில் நான் ஒரு விஷயத்தை ஒன்று சொல்லணும் வந்து, இந்த பெண்கள் போராட்டத்துக்கு அவை போனது உண்மை, அதை நான் மறுக்கலை. வீட்டில் இருந்து போய்க்க அவைய வந்து இளம் யுவதிகளாக போனவையர். ஆனால் போராட்டம் முடியக்க அவை யாரும் யுவதிகள் இல்லை. எல்லோருமே திருமணமாகி ஒரு கணவன் கட்டுப்பாட்டில், பிள்ளைகளுக்கு அம்மாவாக, சொந்த பந்தங்களோட சுற்றத்தோட இருந்தவ. அப்போ அவைகளுக்கு அங்கே ஒரு பாதுகாப்பு இருந்தது. எல்லோரும் களத்தில் நிற்கல. போராளிகள் ஆரம்ப கட்ட போராளிகள் போனவே யாரும் எல்லோரும் களத்தில் நிற்கல. அவ சண்டை பிடிக்கிற இடத்துல நிற்கல. அவை வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாளர்களாகவும், கர்ப்பிணி பெண்கள் என்று சொன்னால் தாங்கள் ஒரு குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிற ஒரு தாய்மாராகவும் அவைகள் வந்து பங்கருக்குள்ளே வச்சு பாதுகாக்கப்பட்ட பெண்களை தவிர அவர்கள் யாரும் வெளியில் வரவில்லை. முதலாவது அதை அவை புரிஞ்சு கொள்ள வேணும். தாங்கள் இறுதி கட்டம் போராட்டம் நடந்து கொண்டு மக்களுக்குள்ளே சண்டை நடக்கக்குள்ள தாங்கள் எங்கே இருந்தது, தங்களோட பாதுகாப்பு என்ன, தாங்கள் என்னத்துக்காக பங்கருக்குள்ளே இருந்தது என்றது எல்லாத்தையும் அவ சொல்ல மறுக்கினோம். நாங்கள் இப்படித்தான் இருந்த நாங்கள். அதுக்காக நான் எல்லோரும் பங்கருக்கு இருந்தேன்னு சொல்லல, இது மக்களுக்குள்ளே வந்தால் போல் நடந்த சம்பவம். அதில் வந்து பயம், விருப்பமின்மை என்று பல தரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் தானே. அப்போ அவைகளெல்லாம் இருந்திருப்பினம், பங்கருக்குள்ளே அவையும் இருந்திருப்பினம். சரி, அப்போ அப்படி இருக்கேக்குள்ள நாங்கள் 16 வயதில் போராட்டத்துக்கு போயேக்க இருந்த நினைவில் கதைச்சு கொண்டிருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. முதலாவது இப்போ வன்னியில் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற நிறைய பேர் இருக்கிறீங்க. அவை முதல்ல அதை யோசிச்சு கொள்ளணும். வன்னியிலே அவை போராளிகளாக இருந்தாலும், பெண் போராளிகளாக இருந்தாலும், அவையின் குழந்தைகள் அவை கர்ப்பிணி தாய்மார் என்று சொன்னால் அவைகளை வந்து பாதுகாத்ததே தவிர அவைய அங்கே ஒருத்தரும் வெளியில் பிடிச்சி விடலை. நீங்கள் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்து கொண்டு நில்லுங்கொண்டு அவை முழுக்க முழு பேரும் பங்கருக்குள்ள இருந்து பங்கருக்கு வச்சு சனமே பாதுகாத்தது அவை. அப்படி பல நிகழ்வுகள் நாங்கள் எங்களோட சார்பாகவும் நாங்கள் செய்திருக்கிறோம். சரி, அவை இன்றைக்கு வந்து தாங்கள் அண்டைக்கு வீடுகளில் இருந்து வெளிக்கிட்ட போது போன அந்த இதோட கதைச்சு கொண்டிருக்கணும். அப்படி யாரும் கதைக்கிறவே இருந்தால் அவையின் பிள்ளைகளின் வயசு என்ன, அவையின் குழந்தைகள் இப்போ பிறந்ததுன்றது எல்லாத்தையும் பார்த்து அவ கர்ப்பிணி தாயா அப்போ இருந்தவா, சிறு குழந்தையின் அம்மாவான்றதை பார்த்து நீங்கள் முடிவெடுக்கலாம். அடுத்த வந்து இந்த ஆண் போராளிகள் சம்பந்தமான விடயம். அடுத்த வந்து அவை ஒரு விஷயத்தை சொல்ல மறுக்கினோம் என்னென்னு சொன்னால், வன்னியில் வந்து போக்கி கதைக்கு இல்லாமல் இருந்த அந்த விஷயத்தை அவை சொல்ல வேணும். போக்கி கதைச்சா அந்த இடத்துக்கு வந்து செல் விழும், செல் வரும். அதில் வந்து கதைச்ச போராளி வேறு இடத்துக்கு மாறி போனாலும் அதில் பொதுமக்கள் செத்து கொண்டிருந்தவை. அதால் நாங்கள் போக்கி கதைக்க முடியாமலே இருந்த நாங்கள்ன்றதை சொல்ல வேணும். ஏனென்றால் அப்படி சொல்லும்போது இப்போ தலைவர் இருந்த இடத்துல போக்கி கதைக்கலாமா? தலைவருக்கும் இவைக்கும் எந்த விதமான தொடர்புகள் எப்போதெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கும் என்றது எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். இந்த போக்கி கதைக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது. போக்கி கதைச்ச இடங்களில் வந்து செல் விழுந்து மக்கள் செத்தது, போராளிகள் மாறி போயிடினோம் கதைச்சிட்டு மக்கள் செத்ததை நாங்கள் பார்த்த சாட்சியாக இருக்கிறோம். அப்போ இதை வந்து கதைக்கிற ஆண் போராளிகளும் இதை வெளிப்படுத்தி கதைக்கணும். ஏனென்றால் நீங்கள் கடைசி வரையும் தலைவரோட தொடர்பில் இருந்திருப்பீங்களோ என்றதை வந்து இந்த போக்கி தொடர்பு இல்லாமல் இருக்கிற விஷயத்தை வச்சு இது புரிஞ்சு கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு சாதாரண போராளிக்கே போக்கி கதைக்காமல் கதைக்க இல்லாத ஒரு முடிவு இருக்கேக்க தலைவர் உங்களோட வந்து கடைசி வரையும் தொடர்பில் இருந்தாரான்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ ஊகத்தில் வந்து நீங்கள் அன்றைக்கு போராட்டத்துக்கு ஆரம்பத்தில் போகும்போது எப்படி இருந்ததோ அதை வச்செல்லாம் நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறத அவதானிக்க கூடியதாக இருக்குது. நீங்கள் யோசிக்கலாம், பலவாறு யோசிக்கலாம். இப்போ அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன், போராட்டம்ன்றது தலைவரால் மக்களுக்காக வழிநடத்தப்பட்ட உண்டு. அதை நீங்கள் யாரும் மறந்து கதைச்சு கொண்டு உங்களுக்குள்ளே ஒரு பிரிவினை மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டு மக்களை குழப்புறீர்கள். புலம்பெயர் நாடு உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தந்திருக்கு. உண்மையை மட்டும் கதையுங்கோ, ஒற்றுமையாக கதையுங்கோ, பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து கதைக்காதீங்கோ. போராளின்னா போராளி மாதிரி இருக்கணும். போராளிக்குரிய கட்டுப்பாடுகள் என்ன என்ன கதைச்சால் என்ன தண்டனைன்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறது தான் போராளிகள். அப்போ நீங்கள் இப்படி கதைக்கிறத பார்க்கவே நீங்கள் அந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் மீறித்தான் கதைக்கிறீங்களன்றது தெரியுது. அதனால் இந்த காணொலியை பதிஞ்சிருக்கிறேன். இரண்டா, இன்றைக்கு நிறைய பெண் போராளிகள் வந்து குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக பங்கருக்கு இருந்தவையெல்லாம் அன்றைக்கு 16 வயதில் தாங்கள் வீட்டை போய்க்குள்ள இருந்த நினைப்போடு இருக்கணும். அது பொய். அதை நீங்கள் வந்து இன்னும் பல மக்கள்கிட்ட கேட்டு பார்க்கலாம். அவைகளுக்கு குழந்தைக்குரிய அம்மா, கர்ப்பிணி தாய்க்குரிய மரியாதை மதிப்பு தான் அவைக்கு அங்கே கொடுக்கப்பட்டது. அவை போராளிகள் அல்ல. களத்தில் மக்களுக்கு முன் நின்று மக்களுக்கு என்ன நடக்குது பிரச்சனை, மக்களை பாதுகாக்கணும் என்று கூட அவர்கள் வெளியில் வந்து தலை காட்டியவர்கள் இல்லை. ஆனால் நிறைய கல்யாணங்கள் முடிக்காமல் குழந்தைகள் அற்ற போராளிகளாக இருந்தவைகள் அவைகள் நின்றிருப்பினம். ஆனால் குழந்தைக்கு அம்மா, கர்ப்பிணி தாய் யாருமே வெளியில் வரையலைன்றதை நீங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேணும். நன்றி, வணக்கம்.